நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கம். இந்த போன வீடியோவில் நம்ம இந்த விம்சத்யுத்தர சதாம்சம் என்னும் இந்த கலியுக ஜோதிட பலன்கள் காணும் நிகழ்ச்சியினுடைய அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கோம். அதாவது அந்த 120 அம்சங்களுடைய பெயர்கள் என்ன, அதுக்குரிய சின்ன சின்ன விளக்கங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் போன வீடியோவில் பார்த்தோம். இப்போ அடுத்த வீடியோவில், அதாவது இப்போ இதுக்கு முந்தின வீடியோவில் ஒரு லக்னம், ஒரு உதாரணத்திற்கு மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். அந்த லக்னத்தில் முதல்ல இருக்கக்கூடிய அந்த டிகிரிகள், அதாவது 0 to 15 minutes, அதுக்கு கோராம்சம்னு பேர். அடுத்து 15 minutes to 30 minutes, அதுக்கு அகோராம்சம்னு பேர். 30 minutes to 45 minutes, அதுக்கு ராட்சச யோகாம்சம்னு பேர். 45 minutes to 1 degree, அது அந்த நாலாவது பாகத்துக்கு தேவத கணாம்சம்னு பேர். இது ஒன்றுக்கு ஒன்று ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு வருது. இப்போ இந்த நாலு அந்த பாகங்களுக்குள்ள அந்த லக்னத்திற்கான அதிபதி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு மேஷ லக்னத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய். இப்ப லக்னாதிபதி லக்னத்திலேயே இருந்தா ஆட்சி அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஒரு லக்னாதிபதி, இப்ப மேஷ ராசியினுடைய அதிபதி யாரு? செவ்வாய். அந்த செவ்வாய் கிரகம் மேஷத்திலே இருந்தா அது ராசி அதிபதியாக இருந்தாலும் சரி, அது ராசி அதிபதியாக இருந்தாலும் சரி, லக்னாதிபதியாக இருந்தாலும் சரி, அந்த செவ்வாய் ஆட்சி அப்படின்ற ஒரு ரூல் இருக்கு. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்ப இந்த செவ்வாய் பொதுவான ஒரு ஜாதக கட்டத்துல மேஷத்துல இருக்குன்னு பார்ப்போம். அதுக்குன்னு ஒரு டேபிள் ஒன்று கொடுத்துருப்பாங்க பொதுவாக பஞ்சாங்கத்துல. செவ்வாய் மேஷத்துல இருந்தா ஆட்சி, கடகத்துல இருந்தா நீசம், விருச்சிகத்துல இருந்தா ஆட்சி, மகரத்துல இருந்தா உச்சம் அப்படின்லாம் ஒரு டேபிள் ஒன்று உண்டு. அந்தந்த கிரகங்கள், இந்த கிரகம் இங்க இருந்தா ஆட்சி, இங்க இருந்தா உச்சம், இங்க இருந்தா நீச்சம், இதெல்லாம் பொதுவா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அப்போ மேஷத்துல இருந்தால் ஆட்சி அப்படின்ற அடிப்படையில அந்த லக்னாதிபதி லக்னத்திலேயே ஆட்சி ஆனது மட்டும்தான் நம்ம அதில் சொல்றோம். குறிப்பா அந்த செவ்வாய் அந்த டிகிரி வைஸ் பார்க்கும்போது எந்த இடத்துல அந்த செவ்வாய் வந்து கரெக்டா அந்த டிகிரி வைஸ் இருக்கே அப்படின்றது நமக்கு முக்கியமான ஒரு விஷயம். அப்படி பார்க்கும் பொழுது அந்த செவ்வாய் 0 to 15 மினிட்ஸ்ல இருந்தா, அதாவது 0 டிகிரி முதல் அந்த அந்த பாவம் ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாவ சந்தியிலிருந்து 15 மினிட்ஸ் கொண்ட அந்த முதல் பாகத்துல அந்த கோராம்ச பாகத்துல விழுந்ததுன்னா அதனுடைய பலனை எப்படி ப்ரெடிக்ட் பண்றது? இப்போ லக்னாதிபதி லக்னத்திலேயே இருந்தா என்ன பலன் அப்படின்னு பொதுவா நம்மளுடைய ஒரு பண்டைய மரபுகள் படி சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை இந்த இடத்துல ஒரு நினைவு கூர்வோம். அதாவது லக்னம்ன்றது ஜீவன். இதை போன வீடியோலே போட்டிருக்கேன். ஜன்ம லக்கணமே ஒன்று, சீர்குணம் அழகு காந்தி, நன்மை ஆக்குருதி வண்ணம், லக்ஷணம் சரீர பேதம், வன்மை நல் கீர்த்தி வாய்மை, வருத்தம் சந்தோடம் என்னும் இன்னவை செப்பலாகும் ஏந்திழையாலே கேளாய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல அந்த லக்ன பாவத்தை பத்தி சொல்லும்போது லக்ன பாவத்துல என்னென்ன விஷயங்களை பார்க்கலாம், இந்த ஜென்ம லக்னமாகிய ஒன்னாவது பாவத்தை கொண்டு ஒரு ஜாதகருடைய மேலான பண்பு, நலன்கள், அழகு, உடற்பொலிவு, நன்மைகள், தோற்றம், கொடைத்தன்மை, முகப்பொலிவு, தேகத்தினுடைய நிலை, வலிமை, புகழ், உண்மைத்தன்மை, துக்கம், மகிழ்ச்சி, உயிரின் வலிமை, ஆயுள், ஐம்புலன்கள், பிறப்பின் உயர்வு தாழ்வு, தலைமுடி, வசிக்கக்கூடிய இடம், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தோம். அப்போ அந்த லக்னாதிபதி லக்னத்திலேயே இருந்தால் எங்க இருக்காரு, அது அடுத்த பாயிண்ட். 0 to 15 மினிட்ஸ்க்குள்ளர அந்த செவ்வாய் இருக்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கா? அதாவது அந்த அந்த கிரகங்களினுடைய ஸ்புடங்கள் அப்படின்னு சொல்லுவோம். பழமையான முறையில் ஒன்றாம் பாதத்தில் இருக்கு, ரெண்டாம் பாதத்தில் இருக்குன்னு சொல்லுவோம். இப்போ திருக்கணித முறையில் என்ன சொல்கிறோம்? அந்த லக்னாதிபதி இந்த டிகிரியில் இருக்காரு அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ லக்னாதிபதி இந்த டிகிரியில் இருக்காருன்னா என்ன சொல்லுவோம்? 0 டிகிரி 15 மினிட்ஸ், அப்புறம் 00 செகண்ட்ஸ். இதான் அந்த மூணு விஷயம் கொடுத்துருப்பாங்க. தமிழில் வந்து பாகை அப்படின்னா டிகிரி, கலை அப்படின்னா மினிட்ஸ், விகலை அப்படின்னா செகண்ட்ஸ். இன்னொரு வகையிலையும் சொல்லுவாங்க முன்னால நாழிகை, வினாழிகை, லிப்தம் அப்படின்னு மூணா பிரித்து சொல்லுவாங்க. அதாவது நம்ம இன்றைய கணக்கியல் படி மணி, நிமிஷம், செகண்டுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி அந்த காலத்துல நாழிகை, வினாழிகை, லிப்தம் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த டிகிரி வைஸ் இந்த மாதிரி பிரிச்சிருப்பாங்க. ரொம்ப ஜென்ரலாக உள்ள ஒரு அளவு, அப்புறம் அதை விட கொஞ்சம் அதில் 60ல் ஒரு பாகம், அப்புறம் அதில் 60ல் ஒரு பாகம், எல்லாமே அந்த 60 60ன்னு பிரிச்சிருப்பாங்க. ஏன் அது ஏன் 60 60ன்னு பிரிக்கணும்? ஒருவேளை 40 40ன்னு பிரிச்சுக்கலாமே, இல்லை 12 கட்டம் இருக்க 12 12ஆ பிரிச்சிருக்கலாமே, ஏன் 60 60 தான் பிரிச்சாங்க? அங்கதான் விஷயம் இருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு காலக்கணக்குன்னு முன்னாடியே நம்ம பேசியிருக்கோம். அப்ப காலத்தின் அளவு என்ன? 60 ஆண்டுகள் ஒரு சுழற்சின்னு சொல்லப்பட்டிருக்கு, ரைட்டா? அப்ப 60 ஆண்டுகள் ஒரு சுழற்சின்னா 60 டிகிரி தான் அந்த கணக்கு. மொத்தத்தில் ஒரு டிகிரின்றது 60 மினிட்ஸ், ஒரு டிகிரின்றது 60 மினிட்ஸ். 60 மினிட்ஸை பாகமாக பிரிக்கும்போது ஒரு மினிட்ஸ் வந்து 60 செகண்ட் அப்படின்னு பிரிச்சிருக்கும். அது பாகை, கலை, விகலை பிரிச்சிருப்பாங்க. இப்போ இதில் வந்து நான் சொன்ன மாதிரி 0 15 மினிட்ஸ் 0 செகண்ட்ஸ் இருக்கிற ஒரு பகுதிக்குள்ள 0 டிகிரியிலிருந்து 15 மினிட்ஸ்குள்ள இருக்கிற அந்த பாகத்துல, அந்த கோராம்சத்துல அந்த செவ்வாய் இருக்க பிறந்தவர், அவருக்கு மேஷ லக்னமாக இருந்து அந்த மேஷ லக்ன பாவம் இருக்குல்ல, லக்னாதிபதி செவ்வாய் இந்த 0 to 15 மினிட்ஸ்க்குள்ளர இருக்குன்னு சொல்லிட்டேன். சரி, லக்னாதிபதியும் அங்க இருக்கிற மாதிரியே லக்னமும் அங்கேயே இருக்குன்னு வச்சுக்கோங்க. லக்னம், லக்னாதிபதி இந்த ரெண்டுமே அங்கதான் இருக்கு. எங்க இருக்கு? 0 டிகிரில இருந்து 15 மினிட்ஸ் கொண்ட அந்த முதல் பாகத்துக்குள்ள இருக்கு. ரைட்டா? இதே மாதிரியே அவருக்கு மேஷ ராசின்னு வச்சுப்போம். மேஷ ராசின்னா என்ன அர்த்தம்? ஒரு ராசியை நம்ம வந்து ஜோதிடத்துல சந்திரன் இருக்கிற இடத்த வச்சு இது இந்த ராசி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்றோம். மேஷம், அதுக்கடுத்து ரிஷபம், அதுக்கடுத்து மிதுனம், இந்த மாதிரி ஒரு ஆர்டரா தான் வரும், ABCD மாதிரி. அது ஒன்றும் மாறாது தலைகீழா. அந்த மாதிரி இந்த சந்திரன் எந்த அந்த ராசி கட்டத்துல மேஷத்துல இருந்தா அது மேஷ ராசி, ரிஷபத்துல இருந்தா அது ரிஷப ராசி. இது எல்லாருக்கும் தெரியும். இந்த குறுக்கு கோடு போட்டு லான்னு போட்டிருந்தா அது எந்த ராசி கட்டத்துல போட்டிருக்கோ அந்த லக்னம். மேஷ லக்னம், மேஷ ராசி, அந்த லக்னத்திற்கும் ராசிக்கும் அதிபதியான செவ்வாய், இந்த மூணுமே ஒரே பாகைக்குள்ள இந்த 0 to 0 degree to 15 மினிட்ஸ்க்குள்ளர அந்த முதல் பாகத்துல விழுந்துருக்குங்க. இதை ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம். சரியா? இதுதான் எக்ஸாம்பிள். சரி, இப்ப செவ்வாய் அங்க இருக்குன்னு சொல்லிட்டேன். லக்னாதிபதி ஆட்சி, ராசி அதிபதி ஆட்சி, இந்த ரெண்டுமே அந்த ஒரே பாகைக்குள்ள இருந்திருக்கு. தவிர இந்த லக்னமும் அங்க இருக்கு. இப்போ இதுல ஒரு பாயிண்ட் புரிஞ்சுக்க, சந்திரனும் செவ்வாயும் ஒன்ன ஒண்ணு பார்த்துக்கிட்டாலோ ஒன்னா சேர்ந்துக்கிட்டாலோ ஜோதிட சாஸ்திரத்தினுடைய அடிப்படையில் அது என்ன சொல்லுவோம்? சேர்ந்தாலும் சரி, ஒன்னை ஒண்ணு பார்த்தாலும் சரி, செவ்வாயினுடைய பார்வை என்ன? மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ஏழாம் பார்வை இருக்கு. ஒரு சில கிரகங்களுக்கு விதிவிலக்கு இருக்கு. இதுல இந்த கிரக பார்வைகள்ன்றதுல நிறைய முரண்பாடுகள் இருக்கு. ராகு தலைகீழா பார்ப்பாரு, கேது தலைகீழா பார்ப்பாரு. அதை ஒரு கிரகமாவே பாவிச்சுட்டாங்க. சரி, அது அவங்களுடைய ஒரு ஒரு ப்ரெடிக்ஷனோட திறமை தான், மேபி இருக்கலாம். என்னுடைய கருத்து வேறுபட்டது, அதை விட்டுருங்க. இப்போ இந்த செவ்வாய்க்கு 4ஆம் பார்வை இருக்குன்னு நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. செவ்வாய்க்கு 7ஆம் பார்வை இருக்கிற இடத்துல இருந்து 7ஆம் வீட்டை பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செவ்வாய்க்கு 8ஆம் பார்வை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இருக்கிற இடத்துல இருந்து 4, இருக்கிற இடத்துல இருந்து 7, இருக்கிற இடத்துல இருந்து 8. அப்படின்னா என்ன? இந்த நான் சொன்னேன் மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், இதன் அதிபதியான செவ்வாய் அந்த மேஷத்திலேயே இருக்குன்னு சொன்னேன். அந்த மேஷத்திலிருந்து 4வது வீடு எது? கடக வீடு. அதே மாதிரி 7வது வீடு எது? துலாம் வீடு, துலாம் ராசி. 8ஆம் வீடு எது? விருச்சிக ராசி. அப்போ விருச்சிக ராசியையும் துலாம் ராசியையும் கடக ராசியையும் இந்த செவ்வாய் பார்க்கிறது, சந்திரனோடு சேர்ந்திருக்கிறது. இப்போ இந்த செவ்வாய் கடகத்துல ஒரு கிரகம் இருக்கிறதா வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு குரு இருக்கு. அப்ப செவ்வாய் 4ஆம் பார்வையா குருவை பார்த்துச்சா, அப்போ அது குருமங்கள யோகம்னு சொல்லலாம். அது மாதிரி இந்த சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கா, இது சந்திரமங்கள யோகம் இருக்குன்னு சொல்லலாம். இப்ப இந்த செவ்வாய் வந்து நேரா 8ஆம் வீட்டை பார்க்குதுன்னு சொன்னேன், விருச்சிகம். அங்க சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அத செவ்வாய் சுக்கிரனை பார்ப்பதால் பிருகுமங்கள யோகம். செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்தாலோ, செவ்வாய் சந்திரனை பார்த்தாலோ, செவ்வாயும் குருவும் சேர்ந்தாலோ, செவ்வாய் குருவை பார்த்தாலோ, அல்லது குரு செவ்வாயை பார்த்தாலோ, அதே மாதிரி செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்தாலோ, அல்லது சுக்கிரன் செவ்வாயை பார்த்தாலோ, செவ்வாய் சுக்கிரனை பார்த்தாலோ, இதெல்லாம் நான் சொன்ன இந்த 3 யோகங்கள்: சந்திரமங்கள யோகம், குரு மங்கள யோகம், பிருகு மங்கள யோகம். பிருகுன்னா சுக்கிரன் அப்படின்றது தெரிஞ்ச விஷயம். இது நான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதில்லை. பட் ஒரு உதாரணத்துக்கு நம்ம இதெல்லாம் எடுத்துப்போம். இப்போ இப்படி ஒரு ஜாதகருக்கு இருந்தால் அந்த ஜாதகருக்கு டக்குன்னு பார்த்தோம்னா நம்ம சொல்லிடுறோம். என்ன சொல்கிறோம்? ஐயா உங்களுக்கு சந்திரமங்கல யோகம் இருக்கு, உங்க ஜாதகத்துல சந்திரமங்கல யோகம் இருக்கு, உங்க ஜாதகத்துல குருமங்கள யோகம் இருக்கு, உங்க ஜாதகத்துல பிருகுமங்கல யோகம் இருக்கு அப்படின்னு சொல்லிடுவோம்.
கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல தெளிவான ஜோதிடர்கள் அந்த யோகங்கள் எப்படி வேலை செய்யும், எப்போ வேலை செய்யும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. துல்லியமாக ஓரளவுக்கு சொல்லிடுவாங்க. இப்போ இந்த அமைப்பின் மூலமாக நம்ம பார்க்கும் பொழுது, இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரே பாகைக்குள்ள இந்த 0 டிகிரி டு 15 மினிட்ஸுக்குள்ளர இந்த செவ்வாயும் சந்திரனும் இருந்தால் கட்டாயமா அவருக்கு தாய் வழி சொத்து, தாய் வழி நிலபுலன், குறிப்பா நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம் கட்டாயமா அவருக்கு இருக்கும். இதுல அடிச்சு சொல்லலாம், 100% இருக்கும். ஏன்னா அவ்வளவு நெருக்கமா அது இருக்கு. சரிங்க, இன்னும் சில பேர் சொல்றாங்க சூரியனுக்கு பக்கத்துல 10 பாகைக்குள்ள ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா, அது மாதிரி நெருப்புக்கோள்களுக்கு பக்கத்துல அந்த ரொம்ப 10 பாகைக்குள்ள ரொம்ப நெருக்கமா இருந்துச்சுன்னா, இத்தனை பாகைக்குள்ள இருந்ததுன்னா இதெல்லாம் வேலை செய்யாது அப்படின்னு ஒரு கருத்துண்டு. இந்த மாதிரி குழப்பங்களையெல்லாம் நீக்கிறதுக்கு தான் இந்த நான் இந்த பாகை கணக்கு வந்தது. ஏன்னா இதை கரெக்டாக நான் சொன்ன உடனே அது மாதிரி கட்டாயமா நடந்திருக்கு. எப்ப நடக்கும்? அது பழைய முறைப்படி தான். பார்த்த உடனே பழைய முறைப்படி இப்போ ஒருத்தருக்கு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவருடைய ஏஜ் ஃபேக்டர் இருக்கு, அவருடைய அந்த நான் சொன்ன மாதிரி அந்த மற்ற விஷயங்களையெல்லாம் ஆராயணும். இதில் அவர் எப்படிப்பட்டவர், குணம் எப்படி, அந்த சொத்தை அவர் எப்படி அடைவார், அவருக்கு கிடைக்கும்னு மொட்டையா சொல்கிறோம். ஆனால் எப்படி கிடைக்கும்? தானாக கிடைக்குமா, கிஃப்டடாக கிடைக்குமா? இப்போ அம்மா உயிர் எழுதி வச்சுட்டு ஒரே மகன் எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. இல்லை அப்பா உயிர் எழுதி வச்சுட்டு அம்மா பேரில் எழுதி வச்சுட்டு அப்பா இறந்துடுவார், அம்மா இருப்பாங்க, அது அடுத்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்துடும். அவங்களும் இறந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்து பிள்ளைங்களுக்கு வந்துடும். இது நம்மளுடைய சிவில் சட்டம். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் அணுகணும், அணுகித்தான் நம்ம பலன் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த விஷயத்திலையும் இந்த சந்திர மங்கள யோகம். பெண்ணால் ஒரு நிலபுலனும், குறிப்பா தாய் தான் சொல்லணும். சந்திரன்னா மாத்ருகாரகன்னு தான் அர்த்தம். ஏன்னா இந்த இடத்துல மேஷத்துக்கு நாலாம் வீட்டுக்கு அதிபதி ஆயிடுறான் சந்திரன். நாலாம் வீட்டுக்கு அதிபதி லக்னாதிபதியோட சேர்ந்துருக்கு, ரைட்டா? அதனால இது தாயாதி வர்க்கத்து தாய் வழி அந்த சொத்து இருக்குல்ல, அது ஒருவேளை அவருக்கு அவர் பிறந்த வீட்டில் அந்த அம்மாவுக்கு ஒரு பைசா கூட இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே அவருக்கு யாராவது ஒருத்தர், இவர் சின்ன வயசுலேயே அனாதை ஆயிடுவார். உடனே இவரை சித்தியோ பெரியம்மாவோ தத்தெடுத்து, அம்மா உடன்பிறப்பு அம்மா தானே, அதுவும் ஒரு அம்மா, பெற்ற அம்மா இது இறந்தது, பெறாத அம்மா அது. ஏதோ ஒரு வகையில் தாய் வழி உறவில் இருந்து பிளட் ரிலேஷன்ஷிப், தாய் வழி பிளட் ரிலேஷன்ஷிப், தாய் மாமன் வேற, இது தாய் வழி, அதை கூட பிறந்த சகோதரிகள் அல்லது அந்த அம்மாவே, அதனுடைய ப்ராப்பர்ட்டி வரும், அதாவது நிலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு பாயிண்ட் வச்சு. சரி, இப்போ அடுத்த பாயிண்ட் வரும். அங்கே கோர அம்சம்னு கொடுத்துருக்கீங்கல்ல, கோர அம்சத்தை எப்படிங்க இதோட ப்ரிடிக்ட் பண்ணுவீங்க? ஆண் ராசி ஃபஸ்ட்டு அந்த டிகிரி பாயிண்ட்டை ஃபஸ்ட்டுன்னே எடுத்துக்கிறோம்னு தான் நம்ம போன வீடியோவில் பேசினோம். ஆண் ராசியை 1லேருந்து, அதாவது 0லேருந்து 30 டிகிரி வரைக்கும் வரிசையாக 4 4 பாகமாக ஒரு ஒரு டிகிரியை பிரிச்சுட்டு வரோம். அந்த 1லேருந்து 120 பாகங்களை அப்படியே நேரடியாக எந்த டிகிரியில் இருக்கோ அந்த பேருக்கு உண்டான அப்ளிகேஷனை வச்சுக்கிறோம். பழைய முறைகளை நான் இப்போ சொன்ன மாதிரி அப்ளை பண்ணுறோம். ஓரளவுக்கு சொல்கிறேன், ரொம்ப டீட்டெயிலாக போனால் பெரிய வீடியோவாயிடும். ஸோ அதனால் என்ன சொல்கிறேன், இது வந்து இப்போ ஒன்றாவது பாகத்தை மட்டும் வச்சு பேசுகிறோம். சரி, இப்போ அடுத்த பாயிண்ட். அதெல்லாம் சரி, இது பழைய முறையில் இதெல்லாம் சொல்கிறாங்க, வாஸ்தவம் தான். உங்கள் கணக்குக்கு வாங்க. நீங்கள் ஏதோ கோராம்சம்னு ஒன்று சொன்னீங்கல்ல, அது ஏதோ சொன்னீங்க கோராம்சம்னா அந்த 0 to 15 டிகிரியில் கோராம்சம். இதன் பொருள் பயப்படத்தக்க பயங்கரமான உருவத்தை உடைய தோற்றத்தை கொண்ட ஒரு அம்சம். அதுக்கு இங்கிலீஷில் கூட ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்தேன், ஏதோ எனக்கு தெரிஞ்சதில். ஹாரிபிள், ஃபியர்ஃபுல், ஆக்டிவ், டெரிபிள். இதை இந்த இடத்துல எப்படி பயன்படுத்துறது? அப்போ ஜாதகத்துல மற்ற விஷயங்களையும் அனலைஸ் பண்ணி இதை சொல்லுவோம். புரிஞ்சிருச்சா? மற்ற விஷயங்களையும் அனலைஸ் பண்ணி இதை சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது தான் டக்குன்னு சொல்ல முடியும். அப்ப இந்த இடத்துல என்ன துல்லியம் இருக்குன்னா, அப்போ நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல பூமிக்கு அல்லது தாயாருக்கு அதை ஒப்பீடு செஞ்சா அந்த தாய் சொத்து இவருக்கு எப்படி கிடைக்கும்? அந்த தாய் கமிட்டட் சூசைட், கொலை செய்யப்பட்டால், தூக்கிலிடப்பட்டால், கொடூரமாக கொல்லப்பட்டால் அப்படின்னு அந்த இடத்துல வச்சுக்கலாம். இந்த கோரமான அதெல்லாம். அது இல்லாமல் அந்த வீடு ஒரு பேய் வீடு, ஒரு பயங்கரமான ஒரு இல்லம், பாதிப்புக்குள்ள ஒரு பெரிய பூமி, ஆனால் இவருக்கு சொந்தமாகும். அப்போ அவர் அதில் வசிப்பாரா, அதை வித்துருவாரா, அவர் ஏன் வசிக்கலை, இதுக்கெல்லாம் ரீசன்னா அதுக்கு அடுத்து எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு இதை மட்டும் எடுத்து, அப்போ இதில் சந்திரன் இருக்குன்னு சொன்னேன், மனம் சார்ந்ததுன்னு சொல்லிக்கிறேன் நான். செவ்வாய் ரத்தம் சார்ந்தது, அதை தாயின்னு சொல்லிட்டேன். தாயினுடைய சகோதரிகள்னு சொல்லிட்டேன். சகோதரர் கிடையாது, அது தாய் மாமனாய், சகோதரிகள்னு சொல்லியாச்சு. அப்புறம் செவ்வாய் பூமி, அதுல பிளட் ரிலேஷன்ஷிப். நம்மளுக்கு அந்த வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு ஜாதக ரீதியா எனக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் கிடைக்கலைன்னா என் சகோதரனுக்கு அது கிடைக்கும்னு அர்த்தம்.
இந்த இடத்துல இதுதான் இதை வந்து ப்ரெடிக்ட் பண்ணுற ஒரு விஷயம் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கணும், பார்த்து தான் சொல்லணும். இதை ப்ராக்டிஸ் பண்ண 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 ஒரு நொடியில் பலன் சொல்லிடலாம். இதை எப்படி அந்த ஒரு நொடியில் சொல்கிறதுக்குன்றதுக்கு உண்டான அடுத்தடுத்த பாகங்களை வைத்து இந்த முதல் ஒரு டிகிரிக்கு உள்ள ஆண் ராசி பெண் ராசி இதை எப்படியெல்லாம் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணலாம், உங்களுக்கு தெரிஞ்ச முறைகளை நினைவுபடுத்தி, அது எல்லாருக்கும் பொதுவான முறைகளாக இருக்கிற மாதிரி நினைவுபடுத்தி, எனக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும், அதெல்லாம் வேற. பொதுவாக எல்லாரும் ஒத்துக்கிற ஒரு ஸ்டைலு நமது முன்னோர்கள் ஏற்படுத்தி வச்ச ஸ்டைல். இப்போ நான் சொன்னேன் அந்த பாடல், அது நான் கண்டுபிடிச்சதில்லை, முன்னோர்கள் சொன்னது. அந்த மாதிரி பல ஜோதிட நூல்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட எளிமையாக புரியக்கூடிய விஷயங்களை வச்சு அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்னும் இதை இன்னும் தெளிவாக, இன்னும் டீப்பாக எப்படி நான் முதல்ல அந்த 120 பாகங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும் பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, அதே மாதிரி இந்த பலன்களையும் என்னை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு நான் சொல்கிறது சரிதான், ரொம்ப அற்புதமாக இருக்குங்க அப்படின்னு நீங்கள் கடைசியில் சொல்கிற அளவுக்கு நான் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு முழுமைப்படுத்துவேன். நான் சொன்னேன் ஏற்கனவே ஒரு சேலஞ்சு வச்சுருக்கோம். இந்த அடுத்த மாதத்துக்குள்ளார, அதாவது மாசி மாதத்துக்குள்ளார நம்ம கம்ப்ளீட்டாக சில ஜாதகங்களை அனலைஸ் பண்ண போகிறோம். இப்போ பொதுவாக பேசிகிட்டு இருக்கோம், அப்புறம் பர்டிகுலராக ஒருத்தர் ஜாதகத்தை அனலைஸ் பண்ண போகிறோம். அந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக தான் இந்த வருஷ பலன்கள், ராகு கேது பயிற்சி பலன்கள், சனி பயிற்சி பலன்கள், குரு பயிற்சி பலன்கள், இதை பற்றி பலனை வருஷப்பிறப்பு அன்னைக்கு தான் சொல்ல போகிறேன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதான் ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு செய்யுங்க. All the best. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.